பச்சமுத்து மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் உலக விண்வெளி வாரம் கொண்டாடப்பட்டது. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள இஸ்ரோ சதீஷ் தவான் விண்வெளி தளம் சார்பில் உலக விண்வெளி வாரம் அக்டோபர் 7 முதல் 9 வரை நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் திண்டுக்கல் மற்றும் தருமபுரி ஆகிய சேர்ந்த இரண்டு இடங்களில் இந்த விண்வெளி வாரம் கொண்டாடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தருமபுரி பச்சமுத்து மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உலக விண்வெளி வாரம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விண்வெளி தொடர்பான காட்சியினை சேலம் ஸ்டீல் பிளான்ட் இயக்குனர் வி கே பாண்டே ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீஹரிகோட்டா இஸ்ரோ இணை இயக்குனர் சயீத் அகமது கலந்து கொண்டு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடம் உரையாடினார். மேலும் பொதுமக்கள் பள்ளி கல்லூரி மாணவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் உலக விண்வெளி வாரம் கொண்டாடப்படுகிறது. இந்த கண்காட்சியில் அரசு பள்ளிகள் மற்றும் தனியார் கல்லூரி மாணவ மாணவிகள் தயாரிப்பில் மாதிரி செயற்கைக்கோள்கள், ராக்கெட்டுகள் வைக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆர்வத்துடன் பார்த்துச் சென்றனர். மேலும் மாணவ மாணவர்களின் கண்டுபிடிப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இஸ்ரோ இணை இயக்குனர் சயீத் ஹமீத், ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள தொழில்நுட்பங்களையும் பயன்பாடுகளையும் எல்லாம் தெரிந்து கொள்ளும் நோக்கில் தெளிவாக விளக்கி சொல்லப்பட்டுள்ளது. அதற்காக தான் இஸ்ரோவில் இருந்து எங்களை போன்றோர் நேரடியாக வந்து பள்ளி கல்லூரி மாணவர்களிடம் தெரிவித்து வருகின்றோம். இந்த ஆண்டு இது போன்று 9 நிகழ்ச்சிகளை செய்ய திட்டமிட்டுள்ளோம். அதில் இஸ்ரோவின் தொழில்நுட்பங்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தான் இந்த நிகழ்ச்சிகள். தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு தருமபுரி, திண்டுக்கல் ஆகிய இரண்டு இடங்களில் உலக விண்வெளி வாரம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இதுவரை 97 ஏவுகணைகள் அனுப்பப்பட்டுள்ளது. இன்னும் 3 அல்லது 4 ஏவுகணைகள் விண்ணிற்கு அனுப்பினால் 100 ஏவுகணைகளை எட்டிவிடும். வருகின்ற நவம்பர் மாதம் கடைசி வாரத்தில் PSLV rocket விண்ணுக்கு அனுப்ப உள்ளோம். அது வணிக ரீதியானது. இது ஈசா பெயரோடு அனுப்பப்படுகிறது. தொடர்ந்து டிசம்பரில் PSLV 1 அனுப்பப்படுகிறது. இஸ்ரோவில் 30,000க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். 1000க்கும் மேற்பட்ட நிறுவனத்தினை சார்ந்தவர்கள் சேட்டலைட் மற்றும் ராக்கெட் தயாரிப்புக்கு தேவையான மின்னணு எலக்ட்ரானிக் பொருட்களை தயாரித்து வழங்கி வருகின்றனர். சேட்டலைட் தொலைத்தொடர்பு, தொலை உணர்வு, மூன்றாவதாக நேவிகேஷன் சிஸ்டத்திற்கு பயன்படுகிறது. இந்தியாவுக்கான பிரத்யேகமான நேவிகேஷனை மேலும் வலுப்படுத்தி வருகின்றோம். பேரிடர் காலத்தில் பயன்படுத்தும் வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கும் செயற்கைக்கோள்கள் பயன்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள குலசேகரப்பட்டினத்தில் இன்னும் 2 ஆண்டுகளில் பணிகள் முழுவதுமாக முடித்து பயன்பாட்டிற்கு வரும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கூடுதல் ஆட்சியர் கௌரவ்குமார், கல்லூரி தலைவர் பச்சமுத்து பாஸ்கர், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
Region only you could land. Many countries even முன்னாடி லேண்ட் பண்ணுவாங்க, இப்போ அட்டன் பண்றாங்க, they are not even presumed to land. That is the type of, it is because of the innovative way of thinking and planning the missions. That is very important. அதாவது அந்த ஆர்பிட்ல போய் ஒரு சேட்டலைட் வச்சோம்னா it will stay there and monitor the sun continuously and night and earth. So these are all the type of achievement ISRO has done. And then why we are temperature வந்து என்ட்ராப் பண்ணி it is creating a global warming. அதனால் வந்து sea level temperature raise ஆகுது. டெம்பரேச்சர் ரேஸ் ஆகுது, sea level itself is raising and ice வந்து கிளேஷியர்ஸ் வந்து டிப்ளீட் ஆகுது and it is causing lot of changes in the climate conditions.
More than 1.5 degree of overall increase in temperature compared to pre-industrialization period. It is going to be a big impact on our overall condition. It is going to create lot of disasters to the human being. So the responsibility is on each and every one of you. As already additional collector சொன்ன மாதிரி நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன ஸ்டெப்ஸ், சார் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபேன் அதெல்லாம் தேவையில்லாத நிறுத்திட்டு போனீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன் குறைய போகுது, அங்கே ப்ரொடக்ஷன் கம்மியாக போகுது, அதனால் கோலோ ஆயிலோ கேஸோ ஃபயர் பண்ணி அதை ப்ரொடியூஸ் பண்ணுறது கம்மியாக போகுது, அதனால் வர கார்பன் டை ஆக்சைடு கம்மியாக போகுது. It is having lot of cascading effect. நீங்கள் பண்ணுற பிளான்டேஷன் அந்த சரி total earth observation things can be monitored and controlled from space. A useful input. Collectors மாதிரி அவங்களுக்கு we can give very very useful input to them to plan their activities. We can find out know what type of to provide a purposeful information so the decision can be made, and the decision prakaram we can take our we can ensure that the global warming and the climate change disasters வந்து we will be in a position to control. Globally, lot of efforts are being made to ensure that we are in a position to control all those things, we are monitor and control all those things. That is the purpose while of the theme of this World Space Week, and we request from ISRO all of you to be participate in this event. In the coming program of ISRO is going to be very, very exciting, and a lot of scientific programs are there, like Gaganyaan in the coming years வந்து we will be launching our own Gaganauts into the outer space. ஒரு program இருக்கு. Chandrayaan 4 program we have landed. Now land பண்ணா மட்டும் போறாது இல்லையா, we have to bring something back and analyze. So we are going to have a return mission, taking some samples and return back, and the demonstration is going to happen. Chandrayaan 4 is going to be there. And the Venus orbital mission, which is the one satellite, one place. No, earlier it was presumed that there was a place and give some useful input to the human community. அது மாதிரி lot of space programs are there. 2040 we are aiming to put man on moon. These are all very, very ambitious programs are there. I request all of you to get enthused and to get motivated to contribute something to the development of the nation. Need not be in space alone. I am only highlighting only space, but each and every one of you should contribute one way or other for the development of the country, to make this country a developed country in future and make this country as a number one in the world. Thank you very much for giving this opportunity.
Thank you, sir. Thank you, sir. Thank you, sir. I request Thiru. Thank you, sir. I request Thank you, sir. I request Dr. V. Sangeet Kumar, Vice Chairman. Thank you, sir. Thank you, sir.
பச்சமுத்து மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் உலக விண்வெளி வாரம் கொண்டாடப்பட்டது. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள இஸ்ரோ சதீஷ் தவான் விண்வெளி தளம் சார்பில் உலக விண்வெளி வாரம் அக்டோபர் 7 முதல் 9 வரை நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் திண்டுக்கல் மற்றும் தருமபுரி ஆகிய சேர்ந்த இரண்டு இடங்களில் இந்த விண்வெளி வாரம் கொண்டாடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தருமபுரி பச்சமுத்து மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உலக விண்வெளி வாரம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விண்வெளி தொடர்பான காட்சியினை சேலம் ஸ்டீல் பிளான்ட் இயக்குனர் வி கே பாண்டே ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீஹரிகோட்டா இஸ்ரோ இணை இயக்குனர் சயீத் அகமது கலந்து கொண்டு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடம் உரையாடினார். மேலும் பொதுமக்கள் பள்ளி கல்லூரி மாணவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் உலக விண்வெளி வாரம் கொண்டாடப்படுகிறது. இந்த கண்காட்சியில் அரசு பள்ளிகள் மற்றும் தனியார் கல்லூரி மாணவ மாணவிகள் தயாரிப்பில் மாதிரி செயற்கைக்கோள்கள், ராக்கெட்டுகள் வைக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆர்வத்துடன் பார்த்துச் சென்றனர். மேலும் மாணவ மாணவர்களின் கண்டுபிடிப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இஸ்ரோ இணை இயக்குனர் சயீத் ஹமீத், ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள தொழில்நுட்பங்களையும் பயன்பாடுகளையும் எல்லாம் தெரிந்து கொள்ளும் நோக்கில் தெளிவாக விளக்கி சொல்லப்பட்டுள்ளது. அதற்காக தான் இஸ்ரோவில் இருந்து எங்களை போன்றோர் நேரடியாக வந்து பள்ளி கல்லூரி மாணவர்களிடம் தெரிவித்து வருகின்றோம். இந்த ஆண்டு இது போன்று 9 நிகழ்ச்சிகளை செய்ய திட்டமிட்டுள்ளோம். அதில் இஸ்ரோவின் தொழில்நுட்பங்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தான் இந்த நிகழ்ச்சிகள். தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு தருமபுரி, திண்டுக்கல் ஆகிய இரண்டு இடங்களில் உலக விண்வெளி வாரம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இதுவரை 97 ஏவுகணைகள் அனுப்பப்பட்டுள்ளது. இன்னும் 3 அல்லது 4 ஏவுகணைகள் விண்ணிற்கு அனுப்பினால் 100 ஏவுகணைகளை எட்டிவிடும். வருகின்ற நவம்பர் மாதம் கடைசி வாரத்தில் PSLV rocket விண்ணுக்கு அனுப்ப உள்ளோம். அது வணிக ரீதியானது. இது ஈசா பெயரோடு அனுப்பப்படுகிறது. தொடர்ந்து டிசம்பரில் PSLV 1 அனுப்பப்படுகிறது. இஸ்ரோவில் 30,000க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். 1000க்கும் மேற்பட்ட நிறுவனத்தினை சார்ந்தவர்கள் சேட்டலைட் மற்றும் ராக்கெட் தயாரிப்புக்கு தேவையான மின்னணு எலக்ட்ரானிக் பொருட்களை தயாரித்து வழங்கி வருகின்றனர். சேட்டலைட் தொலைத்தொடர்பு, தொலை உணர்வு, மூன்றாவதாக நேவிகேஷன் சிஸ்டத்திற்கு பயன்படுகிறது. இந்தியாவுக்கான பிரத்யேகமான நேவிகேஷனை மேலும் வலுப்படுத்தி வருகின்றோம். பேரிடர் காலத்தில் பயன்படுத்தும் வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கும் செயற்கைக்கோள்கள் பயன்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள குலசேகரப்பட்டினத்தில் இன்னும் 2 ஆண்டுகளில் பணிகள் முழுவதுமாக முடித்து பயன்பாட்டிற்கு வரும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கூடுதல் ஆட்சியர் கௌரவ்குமார், கல்லூரி தலைவர் பச்சமுத்து பாஸ்கர், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த வேர்ல்டு ஸ்பேஸ் வீக்குங்கிறது அக்டோபர் 4th to 10th இஸ்ரோவில் வேரியஸ் சென்டர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் பிளேஸில் கண்டக்ட் பண்ணுறோம். இங்கே இந்த வருஷம் நாங்கள் தர்மபுரியில் இருக்கிற பச்சையத்து காலேஜ்லேருந்து இந்த ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ண டிசைட் பண்ணி எங்கள் டீம் ஆஃப் அஃபீஷியல்ஸ் இங்கே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மெயின் பர்பஸ் வந்து இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜி அதனுடைய அப்ளிகேஷன்ஸு எப்படி வந்து காமன் மேனுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும், அதே நேரத்தில் இந்த யங் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள வந்து இந்த டெக்னாலஜியுடைய அட்வான்டேஜஸ் என்ன, அதில் அவங்கள அந்த டெக்னாலஜி பக்கம் ஈர்ப்பு கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்து இங்கே இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இதெல்லாம் இந்த வருஷம் ஆல்மோஸ்ட்டு நைன் பிளேசஸில் வந்து த்ரூ அவுட் இஸ்ரோ ஸ்ரீஹரிகோட்டா வந்து 9 பிளேஸில் கண்டக்ட் பண்ணுறோம். அது மாதிரி டிஃப்ரெண்ட் சென்டர்ஸ் ஆஃப் இஸ்ரோ வந்து அவங்கவுங்க பிளேசஸில் வந்து இந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணி இந்த ஸ்பேஸ் உடைய பெனிஃபிட்ஸும் அதில் டெக்னாலஜிஸும் மக்களுடைய விழிப்புணர்வுக்காக இந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கோம்.
தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு சார் விழிப்புணர்வு?
தமிழ்நாட்டில் இந்த வருஷம் வந்து 2 பிளேஸில் கண்டக்ட் பண்ணுறோம். ஒன்று வந்து இங்கே தருமபுரியில் இருக்கிற நம்ம பச்சைமுத்து காலேஜ்லேயும், திண்டுக்கல்லில் இன்னொரு காலேஜ்லையும் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம்.
இஸ்ரோ இதை சொல்ல விஞ்ஞான நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு எந்த அளவு சார்?
இஸ்ரோ மட்டும் இல்லாமல், இஸ்ரோவில் இருக்கிற எம்ப்ளாயீஸ் மட்டும் இல்லாமல் இஸ்ரோவில் நிறைய கான்ட்ராக்ட் எம்ப்ளாயீஸும் ஒர்க் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் இந்த டெக்னாலஜிக்கு வேண்டிய டிஃப்ரெண்ட்டு மெட்டீரியல்ஸ், அதாவது ஃபேப்ரிகேஷனாக இருக்கட்டும், இல்லை எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், இது மாதிரி through out thousands of industries வந்து இந்த டெக்னாலஜி இந்த ராக்கெட் லான்ச்சுக்காக வந்து they are all contributing. It is இஸ்ரோங்கிறது ஒரு முன்னே இருந்து கண்டக்ட் பண்ணுறோம். பட் அதுக்கு பின்னாடி நிறைய பேர் வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து இதுக்காக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. மெட்டீரியல் சயின்ஸ்லேருந்து, ஃபேப்ரிகேஷன்லேருந்து, இந்த instrumentation control systems, avionics systems, இது மாதிரி நிறைய விதத்தில் வந்து நிறைய பேர் வந்து இந்த லான்ச்சிங், ராக்கெட் லான்ச்சிங்காகவும் சேட்டலைட்டு ரியலைஸ் பண்ணுறதுக்காகவும் they are contributing.
ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து இது எவ்வளோ ராக்கெட்ஸ் லான்ச் பண்ணுவாங்க?
ஸ்ரீஹரிகோட்டாவில் ஆல்மோஸ்ட் 97 லான்ச்சஸ் பண்ணியிருக்கோம். இப்போது இன்னும் அனதர் 3-4 லான்ச்சஸில் will be touching 100 launches.
இந்த ஆண்டு எவ்வளோ இதே மாதிரி ஏவு பண்ண போகிறாங்க ராக்கெட்டு ஏவுதளத்துக்கு தயாராக?
இப்போ நவம்பர் எண்டு, நவம்பர் லாஸ்ட் வீக்கில் ஒரு PSLV rocket launch, அது வந்து கமர்ஷியல் லான்ச். ஈசாவுடைய பேலோடு வந்து நம்ம வச்சு லான்ச் பண்ண போகிறோம். அது ப்ரோபான்ற பேலோடு, அது வந்து ஒரு scientific cum technology demonstration mission. அப்புறம் டிசம்பரில் வந்து we are going to two launches. ஒன்று வந்து PSLV இஸ்ரோக்காக ஸ்பேடெக்ஸ் மிஷனுங்கிறது, இன்னொன்று வந்து GSLV launch. அது வந்து டிசம்பரில் அந்த மந்தில் 2 லான்ச்சஸ் இருக்கும்.
தமிழ்நாட்டில் இந்த ராக்கெட் ஏவுதளம் தயார் பண்ணி குலசேகரப்பட்டினம்.
குலசேகரப்பட்டினம் வந்து இப்போது 24 மந்த்ஸ், இப்போது அப்ரூவல் வந்து 24 மந்த்ஸுக்குள்ளார, 2 இயர்ஸுக்குள்ளார வந்து they're expecting the launch pad completion.
நாட்டின் வளர்ச்சிக்காக என்னென்ன கையில் எடுக்குது சார்?
ஆக்சுவலி இஸ்ரோடைய மெயின் பர்பஸே வந்து நான் வேரியஸ் இதில் இப்போ வந்து கம்யூனிகேஷன் ஆகட்டும், எர்த் அப்சர்வேஷன் ஆகட்டும், நேவிகேஷன்னு, இது மாதிரி சயின்டிஃபிக் மிஷன்ஸு, இது எல்லாமே வந்து எல்லா விதத்துலேயும் வந்து கண்ட்ரியோடைய டெவலப்மெண்ட்டுக்காக தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து வித்தவுட்டு கம்யூனிகேஷன் வந்து டோட்டல் கம்யூனிகேஷனே வந்து இப்போ த்ரூ சேட்டலைட் தான். எர்த் அப்சர்வேஷன், ரிமோட் சென்சிங்கு, இந்த sea level ocean observation, forest, even planning of the city planning, இது எல்லாமே வந்து த்ரூ சேட்டலைட் வழியாக தான் இப்போ வந்து நம்ம எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி நேவிகேஷன், நம்மளுடைய ஓன் நாவிக் சேட்டலைட் சிஸ்டம் வரப்போகுது. அது வழியாக நம்ம எங்கே நம்மளுடைய நேவிகேஷனுக்காக அதை யூஸ் பண்ண முடியும்.
இப்போ நம்ம இஸ்ரோ
ஸோ
கிளைமேட் சேஞ்சுக்காக நம்மளுடைய ஸ்பேஸ் என்ன எந்த அளவுக்கு வருது சார்?
எத்தனை நாடு,
கிளைமேட் சேஞ்ச்னா அதுக்கு வேண்டிய நம்மளுடைய சேட்டலைட்ஸ் இருக்குது. அதுக்காக ஸ்பெசிஃபிக்காக எர்த் அப்சர்வேஷன் பண்ணுறதுக்கான நம்ம இன்சாட் சீரீஸ் ஆஃப் சேட்டலைட்ஸ் இருக்குது. அவங்க வந்து they are monitoring த கண்டினியூஸாக வந்து வெதர் மானிட்டரிங்கு, ஃப்ளட் மானிட்டரிங்கு இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கும். அது வந்து நிறைய இன்புட்.
எத்தனை நாடுகள் வந்து பயன்படுத்திக்கிறாங்க சார்?
இது வந்து நம்ம இன்சாட்டுங்கிறதெல்லாம் வந்து நம்ம இது வேறு வேறு கண்ட்ரிஸ் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி they are launching and sharing also, data sharing also வந்து நடக்குது.
சார், இப்போ மாணவர்கள் வந்து சிறிய அளவு ராக்கெட்டு லான்ச் பண்ணுறாங்க சார். அவங்களோட அட்வைஸ் கொடுங்க சார்.
இல்லை, அதாவது நிறைய நியூ டெக்னாலஜிஸும் அவங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க. அதில் வந்து எந்த ஆக்டிவிட்டியும் வந்து they have to do very safely and ரிலையபிளாக வந்து எல்லாத்தையும் கிரவுண்டில் டெஸ்ட் பண்ணிவிட்டு then they have to do the launching activity. அது நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இருக்காங்க. நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்து இதுக்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நியூ நியூ டெக்னாலஜிஸ் வந்து கொண்டு வராங்க. 3D பிரிண்டிங்கில் பண்ணுற என்ஜின்ஸு, அது மாதிரி நிறைய நிறைய கண்ட்ரோல் நேவிகேஷன் சிஸ்டம்ஸ் எல்லாம் வந்து புது புதுசாக அவங்க வந்து பண்ணுறாங்க. இது definitely it will be useful. இந்த
ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு எந்த மாதிரியான பயிற்சி?
அது நிறைய இஸ்ரோவே வந்து நிறைய ஹெட் குவார்ட்டர்ஸில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து யுவிகா ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்குது ஸ்டூடெண்ட்ஸுக்காக. யுவிகா ப்ரோக்ராம்னா அவங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறது. அது மாதிரி
இன்டர்ன்ஷிப்ஸ்லாம் நிறைய.
அதெல்லாம் எவ்வளோ?
இன்டர்ன்ஷிப்ஸ் இருக்குது. நாங்கள் விசிட் அலோவ் பண்ணுறோம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு வந்து விசிட் பண்ணலாம். நிறைய ஸ்கூல்ஸ் வந்து வராங்க. அவங்க அந்த இருக்கிற ஃபெசிலிட்டிஸை பார்த்து they can get into. Okay. என்னுடைய பேர் சையத் அஹமத்.